அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரம்யா. நம்ம வந்து விக்ரமாதித்தன் கதைகள் வந்து தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். நம்ம லாஸ்ட்டாக பார்த்தது பார்த்திங்கன்னா பேசா மடந்தையை பார்க்கறதுக்காக விக்ரமாதித்தன் போவாங்க. அதில் 10 தடைகள் இருக்கும், அதாவது 10 டாஸ்க் இருக்கும். அந்த டாஸ்க் அவர் முடிச்சாரா இல்லையா அப்படிங்கிறத தான் நாம் இந்த கதையில் பார்க்க போகிறோம். நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம் 10 டாஸ்க் என்னென்னு சொல்லிட்டோம். அதில் மன்னர் வராரு. முதல் டாஸ்க் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வாசலில் இருக்கிற அந்த பெல்லை அடிக்கிறாங்க. அடித்த உடனே 2 காவலாளிகள் வராங்க. காவலாளிகள்கிட்ட ஒரு 1000 பொற்காசுகளை கொடுக்குறாங்க. கொடுத்ததுக்கப்புறமா என்ன ஆகுதுன்னா அவங்க வந்து நல்லா விருந்து வைக்கிறாங்க. வெந்த சோறு, வேகாத சோறு, உரிச்ச பழம், உரிக்காத பழம்னு கலந்து தான் வைப்பாங்க. இப்போ மன்னர் என்ன பண்ணுறாங்கன்னா, இதில் பார்த்தீங்கன்னா மன்னருக்கு மட்டும்தான் விருந்து, கூட வந்த பட்டிக்கெல்லாம் கிடையாது. போட்டியில் கலந்துக்கிறது யாரோ அவருக்கு மட்டும்தான் அவங்க எல்லாமே கொடுப்பாங்களே தவிர கூட வந்தவங்களுக்கு எதுவும் கொடுக்க மாட்டாங்க. ஸோ மன்னர் உட்கார்றாரு. இதெல்லாம் வெந்த சோறு, வேகாத சோறு, உரிச்ச பழம், உரிக்காத பழம் எல்லாமே அதில் வைக்கிறாங்க. மன்னர் என்ன பண்ணுறாருன்னா அந்த வேகாத சோறு, உரிக்காத பழம் இதெல்லாம் நைஸாக பட்டிகிட்ட கொடுத்துட்றாரு. பட்டி அதை ஒரு மூட்டையாக கட்டி அதை மறைச்சி வச்சுருக்கிறாரு. மன்னர் மற்ற சாப்பாடெலாம் சாப்பிட்டு முடித்து எந்திரிச்சிடுறாரு. எந்திரிச்சோன்னா அடுத்து எங்கே போனோம்? ரெண்டாவது கதவுக்குள்ளே போனோம். அங்கே போனால் என்ன நடக்கும்னு மன்னருக்கு ஏற்கனவே தெரியும். 3 பதுமைகள் இருப்பாங்க. ஒரு பதுமை முக்காலி போடும், ஒரு பதுமையை கூட்டு வந்து உட்கார வச்சிரும், இன்னொரு பதுமை மொட்டை அடிச்சு விட்ரும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 5-10 செகண்டில் நடந்து முடிஞ்சிடும். அதாங்க என்ன பண்ணுறாங்கன்னா அந்த ரெண்டாவது கதவை திறக்கும்போது வாசலில் நின்றுட்டு இருந்த 2 பேர் காவலாளிங்க வந்தாங்க இல்லையா விருந்து வைக்கிறதுக்கு. அதில் ஒரு காவலாளியை பிடிச்சி பட்டி வேகமாக அவங்கள தள்ளி விட்டுறாரு. ஃபஸ்ட்டு தள்ளி விட்டுருந்து பதுமை வந்து வந்தது மன்னர் யாராங்களாம் பார்க்க மாட்டாங்க. யார் வந்தாலும் பிடிச்சி வச்சு மொட்டை அடிச்சிட வேண்டியதுதான்னு சொல்லி அவங்க வேலையை அவங்க கரெக்டாக பார்க்குறாங்க. ஒரு காவலாளி அங்கே மாட்டிக்கிட்டாரு. அடுத்த காவலாளியை நைஸாக தள்ளிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா மூணாவது வாசல் அங்கே யார் இருக்கிறா? 2 பயில்வான்கள் இருக்கிறாங்க, மல்லன்கள் இருக்காங்க. அங்கே கொண்டு மூணாவது காவலாளியை தள்ளி விட்டுறாங்க. ரைட்டு, அவங்க 2 பேரும் அவனை பார்த்துப்பாங்கன்ட்டு இவங்க அடுத்த வாசலுக்குள்ளே போகிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கருங்குரங்கு இவங்களை கண்டவுடனே தாக்குறதுக்காக வருது. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அந்த உரிச்ச பழம், சாரி உரிக்காத பழம், வேகாத சோறு இருக்குல்ல, அதை எடுத்து குரங்கு நோக்கி போடுறாங்க. குரங்கு இருந்தால் என்ன பண்ணும்? உரிக்காத பழத்தெல்லாம் பார்த்தோன்னா அதை சாப்பிட ஆரம்பிக்கும். நம்ம அந்த கேப்பில் போயிடலாம்னு நினச்சாங்கன்னா அங்கே தான் ஒரு ட்விஸ்ட்டு. அந்த குரங்கு ஒரு ரோபோட்டிக் குரங்கா. ஏங்க இது இப்போ தான் கதைலாம் கிடையாது, இது அப்போவே புக்கில் பழைய கதை தான். ஆனால் அதில் பாருங்கள், அது வந்து இயந்திர குரங்கா பார்த்துக்கோங்க. அதனால் அது கூட சண்டை போடுறாங்களோ அவங்களால சண்டை போட முடியல. அந்த சமயம் தான் அவங்களுக்கு உதவி பண்ணுறதுக்கு யார் வரான்னா நம்ம வேதாளம் வராரு. விக்ரமாதித்தன் மனசில் நினச்ச உடனே வேதாளம் அந்த இடத்துல வந்துடுறாங்க. வேதாளம் கருங்குரங்க தாக்கிடுறாங்க. அடுத்ததில் போனால் யார் இருக்கிறாங்க? சிறுத்தை இருக்குன்னு சொன்னால, சிறுத்தை புலி. ஸோ அது கூட இந்த ரெண்டையுமே வேதாளம் பார்த்துடுறாங்க. அதுக்கப்புறம் போகிற இடத்துல பார்த்தீங்கன்னா சேறு நிறைஞ்ச இடம் இருக்குதுன்னு சொல்லியிருக்கேன். அந்த சேத்துல தான் நான் மன்னர் வந்து நடந்து போகணும். அப்படி தானே, அதான் டாஸ்க்கு. அதே சமயம் பார்த்தீங்கன்னா, அங்கே ஓட்டில் கொஞ்சமாக தான் தண்ணி இருக்குது. அந்த தண்ணியையும் கழுவணும், கொஞ்சம் தண்ணி மீதி வைக்கணும் அடுத்த கதவுல இருக்கிறது. இந்த சேறில் இப்போ பட்டி விக்ரமாதித்தன் ரெண்டு பேருமே நடந்தாங்கன்னா அந்த தண்ணி வந்து முழுசாக காலியாயிரும், ரெண்டு பேருக்குமே பத்தாது. என்ன பண்ணுறாங்க, நம்ம வேதாளம் தான் பறப்பார்ல, வேதாளம் முதுகில் பட்டி ஏறிக்கிட்டாரு. மன்னர் அந்த சகதியை கடந்து வந்துட்டார். அடுத்த வாசலுக்கும் போயிட்டாரு. அங்கே அந்த நத்த ஓட்டில் தண்ணி இருக்குது. தண்ணி ஓட்டில் கழுவுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுறாங்கன்னா, அதில் வந்து பனை ஓலையை வச்சு காலில் இருந்த சேரை முடிஞ்ச அளவுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா வலிச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கூட தண்ணியை மோண்டு கழுவுறாங்க. அப்புறம் மீதி தண்ணி அதில் இருக்குது. ஏன்னா பாதி சேறு வலிச்சு எடுத்துட்டாங்க இல்லையா, அதனால் தண்ணி தாராளமாகவே இருக்குது. அதுக்கப்புறம் போகிற இடம்னு பார்த்தீங்கன்னா பளிங்கு மண்டபம். அங்கே என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மெழுகு இல்லை மெழுகு, அந்த மெழுகை நெருப்பில் வாட்டி அந்த மெழுகை விக்ரமாதித்த மன்னர் வந்து அதோட காலில் வந்து பூசிக்கிட்டாரு. அப்போ பட்டி என்ன பண்ணார், சேம் ப்ராசஸ், வேதாளத்தோட முதுகில் தொங்கிக்கிட்டார். வேதாளம் அது மன்னர் முதுகில் தொங்கிட்டு வரோம், இதில் வேதாளத்தோட முதுகில் பட்டி தொங்கிட்டு வர்றாரு. அவ்வளோதான் வித்தியாசம். மன்னர் அந்த மெழுகு பூசினதுனால பார்த்தீங்கன்னா தாராளமாகவே அதில் நடக்க முடியுது. அவருக்கு வந்து கால் வந்து வழுக்கலை. அடுத்த டாஸ்க் பார்த்தீங்கன்னா இருட்டான இடம். அந்த இடத்துல 1000 கல் தூண் இருக்கும், பார்த்து கவனமாக போகணும். இதுக்கு என்ன பண்ணுறது, வெளிச்சமே கிடையாது, அங்கே வெளிச்சம் யூஸ் பண்ணவும் கூடாதுன்ட்டாங்களாம். அங்கே பார்த்தீங்கன்னா அப்புறம் பட்டி ஒரு ஐடியா கொடுக்குறாரு. நான் வந்து வேதாளத்தோட முதுகில் ஏறிக்கிறேன், வேதாளத்துக்கு வந்து இருட்டு நல்லா கண்ணு தெரியும், நான் அவரை ஃபாலோ அவன் முதுகில் இருந்துக்கிட்டு அவன் போகிற வழியே நான் வந்து சத்தம் கொடுத்துட்டே போகிறேன், என் சத்தத்தை கேட்டு நீங்கள் வாங்க, நாங்கள் வண்டு மாதிரி ஒலி எழுப்பிட்டே போகிறோம், அந்த சத்தத்தை கேட்டு நீங்கள் வாங்கன்னு சொல்லி அந்த டாஸ்க்கையும் கடந்து அடுத்த இடத்துக்கு போகிறாங்க. 10வது இடத்துக்கு. அங்கே பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி இரவையும் பகலாக மாற்றக்கூடிய அளவுக்கு நல்ல வெளிச்சமாக விளக்கு அந்த அளவுக்கு பொருத்தி அந்த மணி மண்டபம் காத்துட்ருக்கு. ஒரு தங்க கட்டில் இருக்கும், அதில் கால் எந்த பக்கம் வைக்கணும், தலை எந்த பக்கம் வைக்கணும்னு கரெக்டாக பார்த்து அந்த இடத்துல படுக்கணும். பட்டி என்ன பண்ணுறாங்கன்னா அந்த கட்டிலுக்கு மத்தியில் ஒரு எலுமிச்சம்பழத்தை வைக்கிறாங்க. அது என்ன பண்ணும், உடல் கனமாக எந்த பக்கம் இருக்குமோ அந்த பக்கம் ஒரு அதிக பள்ளம் இருக்கும். அப்போ என்ன பண்ணும், அந்த பக்கம் வந்து பழம் வந்து உருண்டு போகும். ஸோ அதை கணக்கு பண்ணி பட்டி வந்து மன்னா இதுதான் தலை வைக்கிற இடம், இதுதான் கால் வைக்கிற இடம்னு பார்த்து சொல்லிடுறாரு. மன்னர் அதுபடியே படுத்த உடனே சில பதுமைகள் அங்கே வந்து மன்னருக்கு வந்து சேவகம் பண்ணுறாங்க, நல்ல விருந்தளிக்கிறாங்க, சாமரம் வீசுகிறாங்க, தீபதூபம்லாம் அதாவது நல்லா சாம்பிராணி போட்டு அவரை நல்லா வாசனையாக வைக்கிறாங்க, அவருக்கு நல்லா சேவகம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த விஷயம் வந்து பார்த்திங்கன்னா பதுமை சாரி பேசா மடந்தையோட தாயின் காதுக்கு சென்றடையுது. அங்கே இருக்கிற கவனிப்ப சூப்பர்வைசர்லாம் இருப்பாங்கல்ல, தலைமை பணிப்பெண் மூலமாக அங்கே இருக்கிற மகாராணிக்கு போதும், இவ்வளோ மண்டபத்து இவ்வளோ இதுலேயும் தாண்டி இவ்வளோ சுவரையும் தாண்டி எப்படி ஒருத்தங்க வந்தான் சரின்னு சொல்லி தன்னோட மகளை பார்க்க போகிறாங்க மகாராணி. நம்ம இது வரைக்கும் நம்ம ஜெயிச்சிட்டு இருந்தோம், ஆனால் இப்போது இந்த 10வது இடத்துக்கு ஒருத்தவங்க வந்துட்டான், நீ தான் அவனை கவனிச்சிக்கணும், முடிஞ்ச அளவுக்கு நம்மளுக்கு வெற்றியை நீ தேடி கொடு. அதாவது உன்னை நீ பேசிடவே பேசக்கூடாது, உன்னை அவன் கண்டும் பிடிச்சிடக்கூடாது, அது மாதிரி நடந்துக்கோன்னு சொல்லி மகாராணி சொல்கிறாங்க. இவங்க பேசாம என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து விளக்கேற்றுறதுக்குன்னு ஒரு பெண் இருப்பாங்க. அந்த பெண்ணை கூப்பிட்டு உன் கூட நீ ராணி மாதிரி, அதாவது இளவரசி மாதிரி அதை அலங்காரம் பண்ணிவிட்டு உன் கூட ஒரு 10 பேரை கூப்பிட்டு போ, அவரும் உன்னை கண்டுபிடிக்கிற எல்லாம் பார்ப்போன்னு சொல்லி ஃபஸ்ட்டு அனுப்பி வைக்கிறாங்க. அப்போ போகும்போது பார்த்தீங்கன்னா மன்னருக்கு வந்து டவுட்டு, இது பேசாம தானா இல்லை வேறு யாருமோ அப்படின்னு சொல்லி கேட்டோடனே பட்டி வந்து ஒரு ஐடியா கொடுக்குறாங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா நம்ம வேதாளம் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க கையில் விளக்கு ஏந்திட்டு வந்தாங்களாம். அந்த விளக்கில் உள்ள திரியை சட்டுன்னு உள்ளே இழுத்து விட்டாங்க. இழுத்து விட்டுன்னு என்ன பண்ணாங்கன்னா, திரியை வெளியே இழுத்து விட்டுட்டு அந்த எண்ணெயை என்ன பண்ணாங்க, தலையில் தொடச்சிக்கிட்டாங்க. இதுவே இளவரசி தான் என்ன பண்ணுவாங்கன்னா துணியில் துடைப்பாங்க, இல்லை பக்கத்தில் இருக்கிற பணிப்பெண்கள் உதவி கொண்டு அதை க்ளீன் பண்ணிப்பாங்க. ஆனால் இவங்க விளக்கேற்றுற பொண்ணு தானே, அதனால் அந்த பழக்க தோஷம் என்ன பண்ணிட்டாங்கன்னா தலையில் இது பண்ணிட்டாங்க. அதனால் மன்னர் கண்டுபிடிச்சிட்டாரு, நீங்கள் வந்து இளவரசி பேச மாட்டதே கிடையாது, போய் அவங்கள வர சொல்லுங்கள், எனக்கு ரொம்ப பசிக்குது, சாப்பாடு கொண்டு வர சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறாரு மன்னர். இந்த அம்மாவும் போடுறாங்க. இளவரசி அவங்க கண்டுபிடிச்சாருன்னொடனே அவர் இப்படி சாப்பாடு கேட்டாருன்னொடனே அப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா, சமையல்காரர் பணிப்பெண் இருப்பாங்களா அவங்கள கூப்பிட்றாங்க. கூப்பிட்டு அவங்கள கூப்பிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, இப்படி விருந்து கொண்டு போ, நீ இளவரசி மாதிரியே வேஷம் போட்டு போ, அவரும் உன்னை கண்டுபிடிச்சிடவே கூடாது, நீ அந்த மாதிரி நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த பணிப்பெண்ணும் அப்படியே போகிறாங்க, விருந்தெல்லாம் வைக்கிறாங்க. இப்போவும் ராஜாவுக்கு டவுட்டு, நம்ம விக்ரமாதித்தனுக்கு டவுட்டு, இவங்க தான் பேச மாட்டேன், எனக்கு சந்தேகமாக இருக்குதுங்காங்க. சந்தேகமாக இருக்குங்கிறத தவிர அவருக்கு சந்தேகத்தை தீர்க்கிற வழியை காணோம், எல்லாத்துக்கும் பட்டி தான் ஐடியா கொடுக்க வேண்டியதாக இருக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா பட்டி என்ன பண்ணுறாங்கன்னா, அங்கே கீழே நெய் விற்பாங்களா, அந்த நெய் என்ன பண்ணுறாரு, தட்டி விட்டுறாரு. தட்டி விட்டுன்னு பார்த்தீங்கன்னா இந்த சமையல்கார பேர் என்ன பண்ணுறாங்க, உடனே ஓடி வந்து அதை வலிச்சு எடுத்து கிண்ணத்தில் எடுத்து தடவுறாங்களாம். இதுவே இளவரசி தான் என்ன பண்ணியிருப்பாங்க, அதை கண்டுக்க மாட்டாங்க. ஏன்னா அதை க்ளீன் பண்ணுறவங்க க்ளீன் பண்ணிப்பாங்கன்னு சொல்லுவாங்க, இல்லை மற்றவங்களை கூப்பிட்டு அதை க்ளீன் பண்ண சொல்லுவாங்க. ஆனால் இவங்க சமையல்கார பெண்மணி இல்லையா, அதனால் என்ன பண்ணுறாங்க, வேகமாக வந்து ஓடி வந்து அதை வலிச்சு எடுத்ததுனால அப்போவும் டவுட் கிளியர் ஆயிடுச்சு, இவங்க வந்து இளவரசி கிடையாது. அவங்க சொல்கிறாங்க, நீங்களும் இளவரசி எனக்கு தெரியும், இனிமேல் உங்களால் தப்பிக்க முடியாது, நீங்கள் பேசாம இருந்தே வர சொல்லுங்கன்னு சொல்லி விக்ரமாதித்த மன்னர் வந்து சொல்லிட்டாரு. அதனால் என்ன பண்ணுறாங்க, இப்போ பேசாம மடந்தே இப்போ தான் அவங்களோட பணிப்பெண்கள் புடைசூழ பேசாம மடந்தே வந்து அங்கே வராங்க. ஒரு இடத்துல உட்காடுறாங்க. மன்னர் ஒரு இடத்துல உட்காந்துருக்காரு. நடுவில் திரைச்சீலை போடப்படுது. இப்போ அவருக்கான லாஸ்ட் டாஸ்க், அவங்கள எப்படியாவது 3 வார்த்தை பேச வைக்கணும். 3 வார்த்தை வந்து பேச வைக்கணும். அதை பேச வச்சுட்டாங்கன்னா 2 பேருக்குமே திருமணம் நல்லபடியாக நடக்கும். விக்ரமாதித்தன் பேச மடந்தையே பேச வைக்கிறதுக்கு 3 கதைகள் சொன்னதாக உண்டு. அதனால் நான் இதோட தொடர்ச்சி வந்து நான் நாளைக்கு சொல்கிறேன், சரியா? ஏன்னா விக்ரமாதித்தன் கதை பார்த்திங்கன்னா கதை, கதைக்குள் கதை, அதுக்குள்ளே கதைன்னு சொல்லி நிறைய போய்கிட்டே இருக்கும். அதனால் இது வந்து நான் ஒரு தொடர்ச்சி வந்து நம்ம நாளைக்கு கண்டினியூ பண்ணலாம். இன்னொன்று சொல்லிக்கிறேன், இதுக்கு முன்னால் நான் சொன்னேன் பார்த்தீங்களா வேதாள கதை, அது பார்த்தீங்கன்னா 2வது பதுமை சொன்ன கதை இல்லையா? இந்த கதையை பார்த்தீங்கன்னா 3வது பதுமை சொல்லுது. இவங்க பேர் வந்து கோமலவல்லி. இந்த மூணாவது கதையை சொல்கிறத பேசாம இருந்தே ஸ்டோரியெல்லாம் வருது பார்த்தீங்கன்னா, இது வந்து மூன்றாவது பதுமையான கோமலவல்லிங்கிற பதுமை சொல்கிற கதைகள் தான் இது. நான் ஒவ்வொரு கதைகள் சொல்லும்போதும் அந்தந்த பதுமைகள் பேரையும் சொல்லிட்டு வந்தால் தான் உங்களுக்கு அந்த 32 பதுமைகளோட பேரும் கதைகளும் இதுக்குள்ளே அடங்கினாப்புல வரும். ஏன்னா விக்ரமாதித்தன் ஸ்டோரிங்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப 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 பெரிய ஸ்டோரி. அதோட இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும், ரொம்பவே நல்லாயிருக்கும். இதை படிச்சிங்கன்னா அப்படியே அந்த வேர்ல்டுக்குள்ளே போன மாதிரி இருக்கும். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சரி, நம்ம பேசாம இருந்தே விக்ரமாதித்தன் எப்படி பேச வச்சார், அதுக்கு என்னென்ன கதைகளை சொல்லி அவங்கள தூண்டி விட்டு பேச வச்சாருங்கிறத நம்ம நாளைக்கு பார்க்கலாம். அது வரைக்கும் காத்துருங்க. Thank you.